உசிரே நீதானே நீதானே நடலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 4:30 AM. நான் 4 o'clock எழுந்திரிச்சி குளிச்சுட்டு இன்றைக்கி டியூஸ்டே வெற்றிலை தீபம் ஏற்றலான்னு சொல்லிட்டு வெளியே வாசல் வந்து கூட்டிகிட்டு தண்ணி தெளித்து நம்ம கோலம் போட்டுடலாம். தண்ணி தெளிச்சிட்டேன். தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு இப்போ வந்து நிலவாசலுக்கு நேற்றே வந்து நான் வீடு துடைக்கும் போது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு விட்டுட்டேன். இருந்தாலும் இப்போ ஒரு டைம் துடைச்சிட்டு இப்போ வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சிடலாம். எப்போவுமே வந்து நம்ம ஒரு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட நிலவாசலில் தான் குலதெய்வம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சிடலாம். குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போயிட்டு நம்ம பூஜை ரூமில் ரெடி பண்ணதை பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே மஞ்சள் பூசி பொட்டு வச்சுட்டேன். ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் வச்சதுனால கொஞ்சம் கிராஸாக வருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் முன்னாடியே வந்து சாமி கூட ஃபோட்டோக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து பூவெல்லாம் வச்சுட்டு நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு பழம் எல்லாமே வச்சுட்டேன்.
அதை எடுத்துட்டு குங்குமம் வைக்கலாம்.
இப்போ வந்து 6 வெத்தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து 6 பக்கமும் ஆறு சைடும் வந்து அடுக்கிட்டு அதுக்கு நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
6 விளக்கு ரெடி பண்ணிட்டு
மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து பஞ்சு திரி போட்டு நெய் விட்டு தான் இன்றைக்கி தீபம் ஏற்ற போகிறோம். பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் இது நெய், இது வந்து சுத்தமான பசு நெய். எங்கள் வீட்டுக்கிட்டேயே ஒரு பையன் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்துகிட்டு வருவாங்க. 250 ml வந்து 100 ருபீஸுன்னு வாங்கிப்பேன். இந்த மாதிரி விளக்கேற்றுற டைமில் வந்து யூஸ் பண்ணிப்பேன். மற்ற விளக்குக்கெலாம் வந்து அந்த விளக்கேற்றுற எண்ணெயே யூஸ் பண்ணிப்பேன். இதுக்கு மட்டும் வந்து நெய் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த பூ வச்சு டெக்கரேட் பண்ணிடலாம். 6 வெத்தலைக்கும் 6 பூ வச்சுட்டு நம்ம வந்து அதை டெக்கரேட் பண்ணி வச்சிடலாம். இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முன்னாடியே நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி செஞ்சியும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு. இப்போ வந்து எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றி மாற்றி வந்து வீட்டில் வந்து பசங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டுருக்கு. ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன்.
விநாயகர் பாயசம் போயிட்டுருக்கு. பாருங்கள், நிலவாசல் பார்த்துட்டோம்.
பாருங்கள், இங்கே வந்து நிலவாசலில் வந்து விளக்கு ஏற்றியாச்சு.
இப்போ வந்து உள்ளே போய்ட்டு விளக்கேற்றலாம்.
இப்போ வந்து உள்ளே வந்து ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு இங்கே வந்து பிரத்யங்கரா இருக்கும், அதுக்கு வந்து எப்போவுமே விளக்கு ஏற்றுவேன். ஏற்றிட்டு குச்சி தீர்ந்துடுச்சு, இப்போ வேறு குச்சியை ஏற்றிடலாம். மகாலட்சுமிக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றிக்கலாம். வெற்றிலை தீபம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லிட்டு அந்த தீபம் நமக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த விளக்கை ஏற்றிட்டு மனசார வந்து நமக்கு என்ன கஷ்டமோ அதை வந்து சொல்லிவிட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினச்சது வந்து கண்டிப்பாக நடக்கும்.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
இது வந்து 6 வாரம் இல்லை 9 வாரம் அந்த மாதிரி வந்து ஏற்றணும். இது வந்து செவ்வாய் ஓரையில் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஆனால் வந்து நான் எப்போவுமே பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நான் பண்ணுவேன்.
பாருங்கள், நம்ம பூஜை வந்து முடிச்சிட்டோம். பாருங்கள்,
இதுக்கு முன்னாடி தம்பி பிறந்தப்பவும் வந்து ஒரு 48 டேஸ் வந்து நான் முருகருக்கு வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணி தான் தம்பி பிறந்தான். அதுலேருந்து வந்து முருகர் மேலே ஒரு நம்பிக்கை, அப்போலேருந்து வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு தான் இருக்கேன். நடுவில் வந்து கொஞ்சம் கேப்பு, அதனால தான் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணலான்னு பண்ணியிருக்கேன். பாருங்கள், விளக்கேற்றி முடிச்சுட்டு டீ போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்போ வந்து இனியாவும் சஞ்சுவும் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க. நான் எப்போவுமே ஊட்ட மாட்டேன், அவங்களே சாப்பிட்டுப்பாங்க. லஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல், ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் வச்சுருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன்னா அவங்கவுங்க லஞ்ச் பாக்ஸில் அவங்கவுங்க எடுத்து வச்சுப்பாங்க. பாருங்கள், சஞ்சு வந்து அவனோட பேக்கில் வச்சுப்பான், இனியா வந்து அதோட பேக்கில் வச்சுட்டு என்னை வந்து தொல்லை பண்ண மாட்டாங்க.
சஞ்சு ஒன்னோட எடுத்து வை.
ரெண்டு பேருமே வந்து சஞ்சுக்கு மட்டும் நான் யூனிஃபார்ம் கிடையாது, இனியாவுக்கு வந்து யூனிஃபார்ம் தான். பாப்பா குளிச்சுட்டு வந்ததோடனே அவளே வந்து யூனிஃபார்ம் போட்டு ரெடி ஆகிப்பா. நான் வந்து அதுக்கப்புறம் பவுட்ரு மட்டும் அடித்து ரெடி பண்ணுவேன். பாருங்கள், ரெடி ஆகி கிளம்பிட்டாங்க.
இறங்கு இறங்கு.
இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:10, 9:30க்கு ஸ்கூலு. 9:10க்கு கிளம்புனா 9:15க்கு எப்பவுமே ஒரு 10 மினிட்ஸ் பிஃபோராகவே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். பாருங்கள், கிளம்பிட்டாங்க. நான் பைக் எடுக்கிறதுக்குள்ளே கேட் திறந்து எப்போவுமே வெயிட் பண்ணிகிட்ருப்பான். 9:30க்கு பாப்பாவை விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து துணி மிஷினில் போட்டு போயிருந்தேன், முடிஞ்சிடுச்சு. மேலே போய் காய வைக்கலான்னு போனால் பார்த்தீங்கன்னா மழை ஹெவியாக பெஞ்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் உள்ளேயே கொடி கட்டியிருக்கேன். உள்ளேயே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 12:30க்கு வந்து சஞ்சுவை கூப்பிட போனோம். மழை விடுமா என்னன்னு தெரியல. இன்றைக்கி டே இப்படி தான் போகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவிலையும் இந்த மாதிரி மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.